பொம்பளை விஷயத்தையும் கள பிரச்சனை, களவு விடத்தையும் பிரச்சனை. இப்போ இவர்கள் எல்லாம் யாரு வாக்களிச்சது? பேசாம வாயை பொத்திட்டு வீட்டுக்குள்ள படுத்திருந்தாலே மொ முரக்கட்டாஞ்சன இராணுவ முகாம் வந்து அந்த பாடசாலை காணியை நான் அகட்டியிருப்பேன். அவங்க நிதி எங்கே போகுதுன்னு தெரியாது, சில நேரம் அவங்களோட பொக்கெட்லாம் போதோ தெரியாது. இன்றைக்கு மட்டக்களப்பு மாவட்டத்தில் மட்டும் ஒரு ராஜாங்க அமைச்சர் கடற்கரைக்கு போயிருக்கார் லஞ்சம் வாங்குறதுக்கு. இதுல வேடிக்கையான பகுதி என்னன்னு சொன்னால், ராஜாங்க அமைச்சர் ஒரு ஆட்டோ ஒன்று பிடிச்சிட்டு அவர் திரும்ப தப்பி ஓடி இருக்கிறார். இப்படி நான் கடற்கரை ஓரத்தில் போய் பதினஞ்சு லட்சம் லஞ்சம் வாங்குவோம்னு சொல்லியிருந்தா எங்களை மக்கள் ஓட் பண்ணியிருப்பாங்களா? சரி, Viyalanderan இது நேற்று இன்றைக்கு தொடங்கின விஷயம் இல்லை. அப்புறம் சதாசிவம் மயூரன் கட்சியை விட்டு போனாராம், டக்ளஸ் தேவானந்தர் கட்சியில் இறங்கினாராம். அதுவும் நல்ல கட்சி தான், அது இந்த கட்சி கல வேண்டாம், அதுவும் அப்படிதான். சரி, இவர் ராஜாங்க அமைச்சர் Viyalanderan தான் மோசம் என்று பார்த்தால், ராஜாங்க அமைச்சர் புள்ளியானுடைய நெருக்கமான ஒரு சகா ராஜாங்க அமைச்சர்கள் எல்லாம் இன்று ஒரு சாவக்கேடாக மாறி இருக்கு மாவட்டத்துக்கு. வேலை செய்யறதும் இல்லை, குடிநீர் வழங்குறதுக்குன்னு நாற்பத்தேழு கிலோமீட்டருக்குரிய பைப் லைனை நான் கொண்டால் நானும் ஒரு புள்ளையை விட்டுட்டேன். நாற்பத்தேழு கிலோமீட்டர் வந்தோடனே முதலாவது கிலோமீட்டருக்குரிய அந்த வேலை திட்டத்தை ஆரம்பிக்கிற நிகழ்வு ஒரு பெரிய நிகழ்வாக செய்து விட்டோம். மாவட்ட அபிவிருத்தி தலைவர் கேபினட் அமைச்சர் நீர்ப்பாசன நீர் வளங்களுக்கு சென்று சொன்னதாம், நீங்கள் என்ன சாணக்கியனுக்கு பைப்பை கொடுக்கலாம் என்று அந்த நாற்பத்தேழு கிலோமீட்டர் பைப்பை அம்பாறை மாவட்டத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. அப்போ இந்த நாற்பத்தேழு கிலோமீட்டரும் மட்டக்களப்பில் குடி தண்ணி கொடுக்கறதுக்கு வேற வந்த பைப் அதை அகட்டினதாரு? மக்கள் அபிவிருத்தி செய்ய வேணும் என்று சொல்லி வாக்களிச்சு M.P. ஆக்குன அமைச்சர் மேர். அதுக்கு பிறகு ஆயிரத்தி ஐநூறு மில்லியன் ரூபாட வேலை திட்டம் ரோடு. நான் எனக்கு கிரான்லேயும் ஒரு ரோடு தந்தீங்க, எந்த ரோடு தந்தீங்க? ஏதோ ஒரு நல்ல ஒரு ரோடு, அவர் முக்கியமான ரோடுன்னு தந்தவர். அப்போ இந்த வீதிகள் அபிவிருத்தி கண்டு ஆயிரத்தி ஐநூறு மில்லியன் நான் ஒதுக்கி கொண்டால், நான் வீதி அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சர் மட்டக்களப்பில் இருக்கும் பொழுது எவ்வாறு நீங்கள் சாணக்கியனை கொடுக்கலாம்னு அதை வெட்டி விட்டார்கள். இது யாரு வெட்டுறது? மாவட்டத்தை அபிவிருத்தி செய்ய என்று தெரிவு செய்யப்பட்ட அமைச்சர்கள். இதில் முடியலை இந்த விஷயம். உரிமை சார்ந்த விஷயங்கள்லையும் தான். என்னென்றால் முரக்கட்டாஞ்சின கேம்பை சம்பந்தமாக நாற்பத்தஞ்சு குடும்பத்தினருக்கு நாங்கள் நேரடியாக சென்று அந்த காணியை விடுவித்து கொடுத்து அதோடு அந்த இராணுவ முகாம் பாடசாலையில் இருக்கிற இராணுவ முகாம் அகற்றுன்னு சொல்லப்பட்டது. அடிச்சு சொன்னாரெல்லாம் கோலுண்டு, இராணுவ முகாம் இப்போ அகற்றாதீங்க, நாங்கள் வந்து ஒரு நிகழ்வாக வச்சு அகற்றுவோம், அப்பான் இந்த கட்சி தான் இதை அகட்டினதுன்னு சொல்லி ஊருக்குள்ள மக்கள் பேசுவாங்க. சாணக்கியன் வந்தால் அப்புறம் அகட்டினீங்கன்னு சொன்னால் பிரச்சனையாக இருக்கும். நம்மளோட கஷ்டகாலம் ஆறு மாதம் போய்விட்டது. நான் இராணுவ தளபதி மாறிவிட்டார், யாரு மாறுறன்னு தெரியாது. இப்போ சொல்கிறாங்க அந்த பாடசாலை எங்களுக்கு தேவை, நாங்கள் இராணுவம் விட மாட்டோம். ஆறு மாதத்துக்கு முதல் நாங்கள் சொன்ன நேரம் அந்த ஏனைய காணியில் விடுவிச்ச நேரம் இவங்கள் பேசாமல் ஒன்றும் செய்ய தேவையில்லை. அவங்க போய் ஜனாதிபதி காய்க்கையும் தேவையில்லை, பாதுகாப்பு சபையிட்ட போயும் தேவையில்லை, பாதுகாப்பு அமைச்சரையும் போக தேவையில்லை, இராணுவத்தையும் போக தேவையில்லை. பேசாமல் வாயை பொத்திட்டு வீட்டுக்குள்ளே படுத்திருந்தாலே மொ முரக்கட்டாஞ்சன இராணுவ முகாம் வந்து அந்த பாடசாலை காணியை நான் அகட்டியிருப்பேன். இவங்க ஆறு மாதத்துக்கு இவங்க படம் காட்ட வேணுமன்றதுக்காக ஆறு மாதத்தால் அகட்டுங்கன்றாங்க. இப்போ இராணுவம் மாற்றி இருக்கு முடிவை விட மாட்டேன்னு சொல்றாங்க. மயிலத்தமடு மாதவனை மயிலத்தமடு மாதவனுக்கு இதுவரைக்கும் நாங்கள் சில சில விடயங்களை முன்வைத்து இப்போ ஒரு சில குளங்கள் திருத்துற வேலைகள் சில சில வேலைகள் அதுக்குள்ளே செய்து கொண்டு வருகிறோம். கடந்த முறை ஜனாதிபதி வந்த நேரத்திலே மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு அவரை சந்தித்து இந்த பன்னரை சந்தித்துக்காக ஒன்று ரெண்டு வேலைகள் நடக்குது.
அமைச்சர் மாதிரி ஏதாவது செய்திருக்கிறாங்களா? இல்லை. அப்போ நாங்கள் இன்றைக்கு இந்த பன்முகப்படுத்தப்பட்ட நிதியாக இருந்தாலும் மாவட்டத்தில் அபிவிருத்தி, நான் நினைக்கிறேன் இந்த கிராமங்கள் எல்லாம் பன்முகப்படுத்தப்பட்ட நிதி போட்டதாகவும் நான் அறியலை. நான் களுவங்கேணி கிராமத்துக்கு சென்றேன்னா நாங்கள் பன்முகப்படுத்தப்பட்ட நிதியில் எதுவுமே செய்யலையா. அவங்க நிதி எங்கே போகுதுன்னு தெரியாது. சில நேரம் அவங்களோட பொக்கெட்லாம் போகுதோ தெரியாது. ஏண்டா பொக்கெட்டில் போக வாய்ப்பு இருக்குது. இப்போ நேற்று முதல் நாள் செய்திகள் பார்த்துனீங்களா? நான் எனக்கு நான் வேறொரு தொலைபேசி இருந்தால் நான் எங்கள் இளைஞர் தலைவர் கொஞ்சம் இருக்க அந்த செய்தியை சொன்ன மாதிரி எனக்கு ஒரு ஞாபகம். ஒரு சாதாரண ஒரு கேள்வி கேட்குறேன், நீங்கள் பொதுமக்கள் கடற்கரைக்கு என்னதுக்கு போவீங்க? சாதாரணமாக கடற்கரைக்கு என்னதுக்கு போவீங்க? கடற்கரைக்கு போகிறேன்னா என்னதுக்கு போவீங்க? தொழிலுக்கு போவாங்க, இல்லாட்டி மீன் வாங்க, குளிக்கிறதுக்கு, ஒரு டைம் பாஸுக்கு அப்படிலாம் போவாங்கண்ணே. இன்றைக்கு மட்டக்களப்பு மாவட்டத்தில் மட்டும் ஒரு ராஜாங்க அமைச்சர் கடற்கரைக்கு போயிருக்கார் லஞ்சம் வாங்குறதுக்கு. லஞ்சம் வாங்குறது. இப்போ கடற்கரையில் வந்து குளி கடற்கரையில் குளிச்சு முடிஞ்சு, கடற்கரையில் வந்து நாங்கள் ஓய்வாக இருந்த காலம் முடிஞ்சு, கடற்கரையில் தொழிலுக்கு போய் முடிஞ்சு, இப்போ கடற்கரை தான் லஞ்சம் வாங்குற ஸ்பாட், அதுவும் கல்லடி கடற்கரை. அப்போ கடற்கரையில் போயிட்டு லஞ்சம், என்னத்துக்கு லஞ்சம்? ஜனாதிபதி கடந்த முறை தேர்தல், ஜனாதிபதி கடந்த மாவட்ட முறை மட்டக்களப்பு வந்த பொழுது ஜனாதிபதியினுடைய வீட்டில் மதிய உணவு ஒரு ராஜாங்க அமைச்சர் வழங்கினார். என்ன ஒரு ராஜாங்க அமைச்சர், வியாழேந்திரன் அமல் என்று சொல்லுவார்கள். ஆ அமல் M.P. வாங்கினார். அவர் அமல் M.P. ஜனாதிபதியை கூப்பிட்டு சாப்பாடு கொடுத்தார். சாப்பாடு கொடுத்து ஜனாதிபதி கொழும்புக்கு போய் ரெண்டு நாளையால செய்தி ஒன்று வருது, வியாழேந்திரன் ராஜாங்க அமைச்சருக்கு இன்னொரு பதவி கொடுக்கப்பட்டது, வர்த்தக வாணிய அமைச்சருடன் சேர்த்து சுற்றுச்சூழல் அதிகார சபை அமைச்சுக்கு ராஜாங்க அமைச்சராக தெரிவாகப்பட்டார். உடனே யோசிச்சன், மட்டக்களப்பு இருக்கிற மண்ணெல்லாம் சரி, ஆ மட்டக்களப்பு இந்த மண்ணை நான் தான் ஏதாவது வந்து காப்பட் போட்டு ஒழிக்கணும் வந்து அப்பவே தலைக்குள்ளே நேச்ச நான். ஆனால் இனி ஒரு கொஞ்சம் கால போவதில் எதுவும் பிடிப்படுவாங்க தானேன்னு பார்த்தேன். இவ்வளோ கதியாக பிடிப்பாருவாங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்கல. என்ன நடந்திருக்கு? நேற்றைய தினம் கொழும்புல இருந்து வந்த விசேட பிரிவுண்டு பதினஞ்சு லட்சம் ரூபாய் லஞ்சம் வாங்கும் பொழுது வியாழேந்திரனுடைய தம்பி என்று சொல்லப்படுற, தம்பி என்று தான் அவரை கூப்பிடுறது, தம்பி என்று சொல்லப்படுற ரொஸ்மன் அவர்களை கைது செய்திருக்கிறார்கள் லஞ்சம் வாங்கின குற்றச்சாட்டின் கீழ். பதினஞ்சு லட்சம், அறுபது லட்சம் மொத்தம் பேசினதாக சொல்றார்கள். அதுல பதினஞ்சு லட்சம் நேற்று கொடுக்கக்குள்ள வாங்கினதாக சொல்றார்கள். இதுல வேடிக்கையான பகுதி என்னன்னு சொன்னால், ராஜாங்க அமைச்சர் ஒரு ஆட்டோ ஒன்று பிடிச்சிட்டு அவர் திரும்ப தப்பி ஓடி இருக்கிறார். இல்லையென்றா அவரையும் பிடிச்சி அடிச்சிருப்பாங்க நேற்று. அப்ப பாருங்க, மட்டக்களப்புல மக்கள், இந்த கிராம மக்களோட நான் ஒரு நாளும் கோவிக்கல. மட்டக்களப்பில் இருக்கிற மக்கள் எத்தனையோ மக்கள் போன தேர்தலில் உண்மையிலே மொட்டு படகுக்கெல்லாம் வாக்களிச்சவங்க. ஏன் வாக்களிச்சேன்னு சொன்னால், வேலை வாய்ப்பு தருவன், நாங்கள் வீடு திட்டம் அமைச்சு தருவோம், எல்லா டாய்லெட்டையும் கட்டி தருவோம், எல்லா ரோட்டையும் போடுவோம், எல்லா மைதானத்தையும் புண்றோம் தான் சொல்லி தானே வாக்கெடுத்தவங்க. அதால போட்டது. இப்படி நான் கடற்கரை ஓரத்தில் போய் பதினஞ்சு லட்சம் லஞ்சம் வாங்குவோம்னு சொல்லி தான் எங்களை மக்கள் ஓட் பண்ணியிருப்பாங்களா?
போட மாட்டாங்க. அப்ப இன்றைக்கு மக்களோட வாக்காள தெரிவாகி இன்றைக்கு லஞ்சம் வாங்கி பிடிபட்டிருக்கிறாங்க. நேற்று இரவோடு இரவாக புலனுணர்வை கொண்டு போனது அமால. என்ற இஞ்ச வச்சா ஏதாவது சுத்தி விட்டுருவாங்களேண்டு, கள்ளமா ஏதாவது மறைச்சி விட்டுருவாங்களேண்டு. இப்ப ராஜாங்க அமைச்சருடைய செயலாளராக இருக்கிறவர் இன்று இன்னும் நீதிமன்றத்தில் என்ன தீர்ப்பு வந்தன்னு தெரியாது. லஞ்சம் வாங்க, அதாவது ஒரு மண் மண் அதாவது அவரோட இணைப்பாளர் இருக்கிறாராம் ரூஹம் பக்கம் கித்துல் பக்கம், அவரும் சேர்ந்து தான் வாங்கியிருக்கிறார். சரி, வியாழேந்திரன் இது நேற்று இன்றைக்கு தொடங்கின விஷயம் இல்லை. இதுக்கு ஒரு வருஷத்துக்கு முதல் வியாழேந்திரன் சொந்த தம்பி சதாசிவம் மயூரன் இதே மாதிரி கேமரா வச்சு செட் பண்ணி ஆளை பிடிச்ச கல லஞ்சம் வாங்கி உடனே சொன்னார், இந்த தம்பி எனக்கு எதிராக தம்பியாக இருந்தாலும் கட்சியை உடனடியாக நீக்குவேன், நீங்க வேண்டியது அவர் என்ற இவங்களெல்லாம் லஞ்சம் வாங்க சொல்றாள் அவராக தான் இருக்கணும். இல்லை என்னண்டாப்பா இவ்வளோ வரிசையில் ஒரு ஒரு ஆளாக வாங்குறது. அப்புறம் சதாசிவம் மயூரன் கட்சியை விட்டு போனாராம், டக்ளஸ் தேவானந்தர் கட்சியில் இறங்கினாராம். அதுவும் நல்ல கட்சி தான், அது இந்த கட்சி கல வேண்டாம், அதுவும் அப்படிதான். அவங்க ஒவ்வொரு படகுக்கு ஐநூறுரூவா கா ஐயாயிரம் ரூபா ஒரு மாதம் வாங்குறாங்க, இருபத்தையாயிரம் ரூபா வாங்குறாதாங்க வாங்குறாங்கன்னு பாராளுமன்றத்தில் சொன்னது யாழ்ப்பாணத்தில். அப்போ தம்பி களவெடுத்து பிடிப்பட்ட பிடிப்பட்ட இப்போ வளர்ப்பு தம்பி என்று சொல்கிற ரொஸ்மனும் களவெடுத்து பிடிப்பட்ட. அதுக்கு பிறகு பார்த்தா பொம்பளை பிரச்சனை. உண்மையாக பெண்கள் எல்லாம் கவனமாக இருக்க வேணும். ஏனென்றால் வியாழேந்திரன் ஒரு இணைப்பாளர் மட்டக்களப்பில் இருக்கிற பல பொன் பெண்களுடன் பல மோசமான சம்பவங்கள் நடந்திருக்கு. அவங்க நடத்துகிற டியூட்டரிக்குள்ளே எத்தனையோ மோசமான பிரச்சனை நடந்திருக்கு. இதெல்லாம் நாங்கள் பொறுத்து பொறுத்து இருந்து நாங்கள் இனி இதுக்கு மேலே பொறுக்க இயலாது. மக்கள் இந்த உண்மையை அறிய வேணும். சரி, இவர் ராஜாங்க அமைச்சர் வியாழேந்திரன் தான் மோசம் என்று பார்த்தால் ராஜாங்க அமைச்சர் புள்ளியானுடைய நெருக்கமான ஒரு சகா இன்று காலையிலே செய்தியிலே பார்த்தால் மாணவியுடன் புள்ளியான ஏதோ ஒரு தொடர்புல தொடர்பெடுக்க முயற்சித்து இன்றைக்கு அவருக்கு எதிராக விசாரணை நடந்து கொண்டிருக்கான். பொம்பளை விஷயத்தையும் கள பிரச்சனை, களவு விடத்தையும் பிரச்சனை. இப்ப இவர்கள் எல்லாம் யாரு வாக்களிச்சது? எங்கட மக்கள் செய்த தவறான தீர்மானங்களால் இன்றைக்கு மாவட்டம் இந்த மோசமான நிலைக்கு வந்திருக்கு.